நான் சம்மதிக்க மாட்டேன். பசியால் பட்டினியால் வாடுகிற ஏழை எளிய மக்களுக்கு அவர்கள் பிள்ளைகளுக்கேனும் ஒருவேளை உணவேனும் சத்தான உணவு தர வேண்டும். அதற்கு ஒரு கோப்பை தயார் செய்து கொண்டு வா. ரெண்டாவது, டபுள்ஸ் போகக்கூடாது, லைட் இல்லாமல் போகக்கூடாது அப்படின்னு ஒரு விதி இருக்கிறது. அந்த விதியை நீக்கிவிட வேண்டும். யார் வேணாலும் டபுள்ஸ் போகலாம், ட்ரிபிள்ஸ் போகலாம், அதே போல் லைட் இல்லாமையும் போகலாம் என்று அந்த டபுள்ஸ் போகலாம் ட்ரிபிள்ஸ் போகலானுங்க சாதாரண ஒரு விஷயம். ஆனால் ஏழைகளை பாதிக்குங்கிறதுக்காக கொண்டு வந்த ஏழைகளின் பங்காளன் தான் அந்த பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். இந்த அனைத்திந்திய அண்ணா திமுகவை துவக்கிய அந்த மாமனிதர் இப்படிப்பட்ட உன்னத செயல்களை எல்லாம் பொறுத்த வரைக்கும் ஈழ நாட்டிலே பிரச்சனை, ஈழத்தமிழர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள் சிங்களவர்களால், அவர்கள் பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள். அந்த கொடுமையிலிருந்து அவர்களுக்கெல்லாம் விடுதலை தர வேண்டும் என்ற வேட்கையோடு துடித்த கோடி ரூபாய் ஒரு இன்ன இன்னைக்கு இல்லை, அன்னைக்கெல்லாம் பதினாறு கோடிங்கிறது வந்து பதினாறு லட்சம் கோடிக்கு சமம். அவ்வளவு பணத்தை அந்த ஈழத்தமிழர்களுக்கு மருத்துவ செலவுக்காக கொடுத்தார், ஆயுதம் வாங்குவதற்காக கொடுத்தார். அந்த கற்பழிக்கப்பட்ட பெண்களுக்கு மறுவாழ்வு தர வேண்டும், ஈழத்துக்கு திருப்பி செல்ல பல நாடுகளுக்கு சென்று விட்ட அந்த பாதிக்கப்பட்ட அகதிகள் எல்லாம் தாய்நாட்டுக்கு செல்ல வேண்டும், அதுவரை தமிழகத்தில் இவர்களுக்கு வாழ்வளிக்க வேண்டும் என்ற போராட்டத்தை தமிழகத்தில் துவங்கிய பொன்மனச்செம்மல் அகில இந்திய அளவிலே அதை எடுத்து சென்று வெற்றியும் பெற்றார். தமிழ் உணர்வோடு தமிழ் மக்களுக்காக அப்படி பாடுபட்டார். அப்படி அதை ஏர்போர்ட்டில் போய் வரவேற்கிறார் தமிழின துரோகி கருணாநிதி. அவருக்கு என்னன்னா, சிலோனில் அந்த தமிழ் இனத்தை பாதுகாத்தவர் எல்டிடிஇ பிரபாகரன். எல்டிடிஇ பிரபாகரன் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரினுடைய ரசிகன். பிரபாகரனை பொறுத்த வரைக்கும் அந்த போ போராட்டத்தில் தமிழ் பெண்களுக்கு உதவினார். அவருக்கு உதவுகிறாரே, அந்த பிரபாகரனுக்கு ஊக்கம் தருகிறாரே என்று அந்த அமைதிப்படை ஈழத்திலே உள்ள பெண்களை எல்லாம் கற்பழித்து விட்டு சிங்களவர்களோடு சேர்ந்து திரும்பி அந்த ஒரு அவல நிலை சாதாரண நிலை அல்ல. காரணம், அந்த நீட்டு கட்டாயம் வேண்டும் என்று கொண்டு வந்தது யார் தெரியுமா? தமிழ் தாய்க்கு துரோகம் செய்கின்ற, தமிழ் இனத்துக்கு துரோகம் செய்கின்ற கருணாநிதியும் இந்திரா காந்தியும் தான் அந்த நீட்டை கட்டாயமாக்க காரணமாக இருந்தார்கள். என்று அவரை சொல்லுகிறோம், இவரை சொல்லுகிறோம், பிஜேபி என்கிறோம், சோசலிச கட்சிகள் என்கிறோம். ஆனால் உண்மையிலேயே பாராளுமன்றத்திலே அப்போது இது தொடர்பான அமைச்சரும் கூட திமுகவை சேர்ந்தவரே டெல்லியிலே அமைச்சராக இருந்தார். அப்படிப்பட்ட கொடுமையிலேயே அந்த நீட்டை கொண்டு வந்து தமிழினத்துக்கு, மாணவர்களுக்கு இன்று வேதனையில் இருக்கிறார். ஆனால் எடப்பாடியார் எடப்பாடியார் நாலரை ஆண்டு காலம் ஆண் நாட்டை ஆண்டார். இந்தியாவிலேயே விலைவாசி கட்டுக்கோப்புக்குள் வைத்திருந்த மாநிலம் தமிழ்நாடு என்ற நிலை இருந்தது. எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துக்காக பணத்தை கேட்டார், நிதியை கேட்டார், வெளிநாடுகளிலிருந்தும் பணம் கொண்டு வர்றதற்கு வழிவகை செய்தார். அந்த பணத்தை வைத்து அந்த ஏழைகளுக்கு விலைவாசி பதினையாயிரம் ரூபாய் மாச சம்பளம் தான் சராசரி. ஆனால் முப்பதனாயிரம் நாற்பதனாயிரம் செலவாகிற நேரம் அந்த மீதி பணத்தை ஏழைகளுக்கு மானியமாக தர நடவடிக்கை எடுத்து அதில் வெற்றி கண்டு இந்தியாவிலே எல்லா மாநிலத்திலையும் விலைவாசி முப்பதனாயிரம் நாற்பதனாயிரம் விஷம்போல ஏறிப்போச்சு. ஆனால் நாலரை ஆண்டு கால எடப்பாடியாரனுடைய ஆட்சியிலே அந்த பதினஞ்சாயிரம் சம்பளத்தை வச்சுக்கிட்டு முப்பதனாயிரம் செலவை ஈடுகட்ட அவர்களுக்கு பண உதவி தந்தார், மானிய உதவி தந்தார். இப்படிப்பட்டு ஏழைகளுக்காகவே இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று ஆண்டு விலைவாசி இந்தியாவிலேயே கட்டுக்கோப்புக்குள் வைத்திருக்கிற அற்புத முதலமைச்சர் எடப்பாடியார் என்று டெல்லியிலே ஷா என்ற பாராளுமன்றத்திலே அந்த மந்திரியே பாராட்டக்கூடிய அளவிற்கு எடப்பாடியார் இன்று செய்திருக்கிறார். ஆம், உணர்வுமயமாக இருக்க வேண்டும். நம்மை பொறுத்த வரைக்கும், அனைத்திந்திய அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சாதிக்கு அப்பாற்பட்டது, மதத்துக்கு அப்பாற்பட்டது, ஏற்றத்தாழ்வுகளை பார்க்காது, ஏழைகளுக்கு உதவ வேண்டும் என்ற நோக்கோடு செயல்படுவது. உதாரணமாக பிஜேபியோடு நாம் கூட்டு என்று சொல்லுகிறார்கள். பிஜேபியோடு கருணாநிதி கட்சி எத்தனை தரம் கூட்டு வைத்தது? இரண்டு முறை மையரசையே ஆளவில்லையா? கருணாநிதி உயிரோடு இருந்த காலத்திலே அவர் திமுகவோடு பிஜேபி இணைந்து டெல்லியிலே ஆளக்கூடிய அந்த அப்பெல்லாம் கசப்பா பிஜேபி கசந்ததா? அப்போது இப்படி உறவு வைத்தார்கள், கொள்ளையடிக்க வாய்ப்பு கிடைத்தது. டெல்லியிலே பதினஞ்சு போர்ட்போலியோ பதினஞ்சு ஆண்டு காலம் பல ரிச்சான போர்ட்போலியோ எடுத்து கொள்ளையடித்தார்கள். தமிழ்நாட்டிலே ரோடு போட்டால் தமிழ்நாட்டு ரோடு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்கும். இந்தியாவுக்கு பூரா ரோடு மினிஸ்டரா டிஆர் பாலுவை வச்சுக்கிட்டு இந்தியா பூரா லட்ச லட்சமான கோடி கொள்ளையடித்தார்கள். ரூரல் டெவலப்மெண்ட் நினைவு கொண்டு இரட்டை இலையை மறவாமல், எடப்பாடியானுடைய திறமையை மறவாமல் ஆட்சி கட்டிலுக்கு எடப்பாடி இருபத்தி ஆறிலே மீண்டும் வர வேண்டும் என்று சூளுரைக்கின்ற நாள் தான் இன்று புரட்சித் தலைவரால் துவக்கப்பட்ட அதிமுகவினுடைய பிறந்த நாள் என்பதை நினைவில் வைத்து நாம் உற்சாகத்தோடு இருக்க வேண்டும். இந்த நல்ல நாளை நாம் கொண்டாட வேண்டும். வருகின்ற தேர்தலிலே கட்டாயமாக தமிழ்தாய் மனமகிழ எடப்பாடி ஆட்சி கட்டிலுக்கு வருவார். சாப்பிட்டாங்கன்னா அதில் போதைப் பொருள் கலந்திருக்கிறது, எல்எஸ்டி என்ற போதைப் பொருள் கலந்திருக்கிறது, ஹீராயின் என்ற போதைப் பொருள் கலந்திருக்கிறது. இன்று இளைஞர்கள் எல்லாம் கெட்டு போகிறார்கள், தவறுகள் செய்கிறார்கள், கற்பழிப்புக்கு உள்ளாக்கப்படுகிறார். என உதயநிதியும் அவருடைய மருமகன் அந்த சபரீசனும் ஆடுகிற ஆட்டம் கொஞ்சமல்ல. எங்கு பார்த்தாலும் சாக்லேட் விற்பனை இந்தியாவிலேயே உலகத்திலேயே அதிகமாக விற்கக்கூடிய அளவிற்கு செய்து கொண்டிருப்பது அந்த ஸ்டாலின் குடும்பம், அந்த உதயநிதி குடும்பம், அந்த சபரீசன் குடும்பம். அதனால் இளைய சமுதாயம் கெட்டு கெட்டு கொண்டிருக்கிறது, கற்பழிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. அளவு கடந்த கற்பழிப்பு. இந்த கொடுமைகளுக்கெல்லாம் காரணம் ஸ்டாலின் ஆட்சி. அந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று திமுக வீட்டு பெண்களே சபதம் எடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் எடப்பாடி கூடுகிற கூட்டத்தில் எல்லாம் லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள், பல்லாயிரக்கணக்கான பெண்கள் கூடுகிறார்கள். திமுக பெண்களே எடப்பாடியார் பேச்சை கேட்க துடிதுடிப்போடு வருகிறார்கள். எங்கள் வாக்கு இந்த இருபத்தி ஆறு தேர்தலிலே எடப்பாடிக்குத்தான், ரெட்டலைக்குத்தான் சூளுரைத்து எடப்பாடி கூட்டத்துக்கு லட்சக்கணக்கிலே பெண்கள் வருகிறார்கள். அத்தகைய சிறப்புக்கு காரணம் எடப்பாடி ஆண்ட நாலரை ஆண்டு ஆட்சியிலே கஞ்சா இல்லை, கற்பழிப்பு இல்லை, திருட்டு இல்லை, கொடுமைகள் எங்குமே இல்லை, நில அபகரிப்பு இல்லை, கொலைகள் இல்லை, குற்றங்கள் இல்லை. ஆனால் அப்படியே தலைகீழ மாறி பணம்தான் முக்கியம், பணம்தான் முக்கியம் என்று ஸ்டாலின் அவர் குடும்பம் செயல்படுகிற காரணத்தால் சீரழிந்து விட்டது தமிழகம். விலைவாசி விஷம்போல் ஏறிவிட்ட நிலையை எடப்பாடி வந்தால் மீண்டும் மாற்றி விடுவார், ஏழைகளுக்கு வாழ்வை தருவார். அம்மா கொண்டு வந்த பல திட்டங்களை நிறுத்திவிட்டார் எடப்பாடி, அதையெல்லாம் மீண்டு கொண்டு வருவார். தலைவரும் எடப்புவார். மறுமலர்ச்சி தமிழகத்திலே ஏற்படும். தமிழினம் தொடர்ந்து எடப்பாடி தலைமையிலே அவர் வாழ்நாள் பூராவும் அம்மா ஆசைப்பட்டதைப் போல கட்டாயமாக முதலமைச்சராக திகழ்வார் திகழ்வார் என்று சூளுரைக்க வேண்டிய நாள் இந்த புனித நாள், கட்சி துவங்கிய நாள் என்று கூறி உங்களுடைய உணர்வுகளை எல்லாம் செயலில் காட்டுங்கள். பூத்து கமிட்டி மூலமாக காட்டுங்கள். பூத்து கமிட்டி தான் பிரைம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். சிந்திப்பார், ரொம்ப சிந்திப்பார்.
மற்ற மாவட்ட செயலாளருக்கும் ரமணாவுக்கும் உள்ள வித்தியாசம், ஒரு சிந்தனை செல்வர், சிந்திச்சு சிந்திச்சு செயல்படுவார். ஏ பாத்திரம் அழிந்து பிச்சை போடு என்று சொல்வார்கள். யாருக்கு என்ன உதவி பண்ணணும், எப்பேற்பட்டது என்று அறிந்து அவர்களுக்கு உதவி எல்லோரையும் அரவணைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மனிதர் ரமணா. ரமணாவுக்காக மழை நின்று விட்டது. ரமணாவுக்காக இந்த கூட்டம் சிறப்பாக நடந்திருக்கிறது. வாழ்க வாழ்க, எல்லோரும் வாழ்க. வணக்கம்.
பத்திரிகைகள் நம்மிடம் இல்லை. அவையெல்லாம் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கிறது. சோசியல் மீடியாக்கள் சிலதான் நம்மை ஆதரிக்கின்றன. நாம் இப்படிப்பட்ட பொதுக்கூட்டங்கள் வாயிலாகவும் தெருமுனை பிரச்சாரம், தென்னை பிரச்சாரம் வாயிலாகவும் இந்த இயக்கத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம், வருங்காலத்தில் என்ன செய்தோம், புரட்சியின் பாதைக்கு போகின்றதா என்ற நிலை வந்தபோது இருக்கிறது. இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டது எண்பத்தி ஒன்பது. அந்த எண்பத்தி ஒன்பதில் சேவல் புறாவின்
எங்கள் சிலுவம்பாளையத்தினுடைய சிங்கம் நாலரை ஆண்டு காலம் இந்த நாட்டு மக்களுக்கு நல்லாட்சி தந்த கரும்பு தேசத்தால் வந்து கொண்டிருக்கின்ற நேற்றைய முதலமைச்சர், இன்றைய எதிர்கட்சி இருக்கின்ற இந்த வரலாற்று சிறப்பு மிக்க கூட்டத்திற்கு தலைமை ஏற்று சிறப்பித்திருக்கின்ற இந்த திருவள்ளூர்.
இவங்க டெய்லி பிளான் திட்டமிடுகிறார்கள். பூடகமான செய்திகளை ஊடகங்கள் வாயிலாக பரப்புவது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து கூகுள் நிறுவனம் ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் ஆந்திராவில் முதலீடு செய்வதற்காக வந்திருக்கிறது சொல்லப்படுகிறது. அந்த செய்தி வந்த உடனே இன்றைய இங்கே தமிழ்நாட்டுடைய தொழில்துறை அமைச்சர் பதினைந்தாயிரம் கோடி ஃபாக்ஸ்கான் தமிழ்நாட்டில் முதல் முதலீடு செய்கிறேன்னு ஒரு ப்ரெஸ் ரிலீஸ், ப்ரெஸ்ஸில் பேட்டி கொடுக்குறார். அது ப்ரெஸ்ஸில் நியூஸாக வருது. உடனே வந்து ஃபாக்ஸ்கான் மறுநாள் அதுக்கு மறுப்பு சொல்கிறாங்க. நாங்கள் அது மாதிரி பதினைந்தாயிரம் கோடி தமிழ்நாட்டில் முதலீடு பண்ணுறது ஐடியா இல்லை, அது தவறான தகவல். இதை சொல்கிறது தொழில்துறை அமைச்சர், மறுக்கின்றது நிறுவனம். நாம் சிந்தித்து பார்க்கணும், இது ஒரு பொய். எப்பேற்பட்ட பொய் பத்திரிகையில் மறுநாள் வருது, ஃபாக்ஸ்கான் டினைட், மறுப்பு, பதினைந்தாயிரம் கோடி முதலீடு செய்யல தமிழ்நாட்டில். இது என்னத்துக்காக பண்ணுறாங்க? அங்கே கூகுள் நிறுவனம் ஒன்றரை லட்சம் கோடி ஆந்திராவில் முதலீடு செய்துன்னு ஏன் மக்களை ஏமாற்றுவது? இந்த ஆட்சி மொத்தமே மக்களை ஏமாற்றுவது தான் நடக்குது. பெண் நிறுவனம் காலையில் ஏந்தோடனே ராத்திரி உட்காருவான், பூடகமான செய்திகளை வெளியிடுவது. இப்போ இந்த மாதிரி இந்த நியூஸ் வெளியில் வந்த உடனே ஆல் எல்லா ஆங்கில தொலைக்காட்சிகளும் அந்த ஃபாக்ஸ்கான் நியூஸ் எடுத்து போட்ட உடனே உடனே என்ன பண்ணுறான்னா மறுபடியும் பெண் நிறுவனத்திலேருந்து ஒரு பூடகமான செய்தி, இந்தியை தமிழ்நாட்டில் தடை செய்ய போகிறோம், இந்திய மொழியை தமிழ்நாட்டில் தடை செய்வதற்கு இன்றைய முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு மசோதா கொண்டு வர போறாருன்னு ஒரு பொய்யான செய்தியை.
பரப்புவதற்காக இன்றைக்கு ஊடகங்களில் பல பேர் அதுக்கு ஒரு நியூஸு, அது ஒரு விஷயங்கள் வெளியே வந்து மக்களை ஏமாற்றுகிறார்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லா நிலைகளிலும் பொதுமக்களை ஏமாற்ற வேண்டும், அதுக்கு பெண் நிறுவனம். அதே போல் ஒரு மூன்று நான்கு வியூக வகுப்பாளர்களை வைத்துக் கொண்டு இன்றைய ஆட்சியாளர்கள் மக்களை ஏமாற்ற நினைக்கிறார். நான் இந்த மேடையில் சொல்றதுன்னா, திருவள்ளூர் மக்களுக்கு, திருவள்ளூர் மாவட்ட மக்களுக்கு, திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு, அதிமுக கட்சிக்காரர்களுக்கு, இங்கே இருக்கின்ற ஊடக நண்பர்களுக்கு, பொதுவாக பொதுவெளியில் இருக்கிறவர்களுக்கு, நல்லவர்களுக்கு, நடுநிலையாளர்கள், நீங்கள் சிந்தித்து பாரு. நான் சொன்னதெல்லாம் பொய் இல்லை தப்பு அப்படின்னு நாளைக்கு நீங்கள் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு உங்கள் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறேன். எப்பேற்பட்ட பொய்யை இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ந்து கட்டமைக்கிறார்கள் எல்லா விஷயத்திலையும். எதுவுமே செய்யலைங்க. இந்த நான்கரை ஆண்டுகளாக ஏழரை லட்சம் கோடி கடன், அம்மா ஆட்சியின் திட்டங்கள் மொத்தத்தையும் நிறுத்திட்டான். தாலிக்கு தங்கம், லேப்டாப் எதுவுமே கிடையாது. லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா நாலு வருஷமாக லேப்டாப்பே தெரில. நேற்று முந்த நேற்று போன பட்ஜெட்டில் சொன்னான் பத்து லட்சம் லேப்டாப் தரப்போகிறேன். அது கூட பட்ஜெட்டில் சொல்லி இன்றைக்கி மார்ச் பட்ஜெட்டு சொன்னது February, April, May, June, July, August, September, October. இப்போ அக்டோபரில் லேப்டாப் வாங்குறேன்றான். லேப்டாப் அக்டோபரில் ஆர்டர் கொடுத்துருக்கான், வரப்போகிறது நவம்பர், டிசம்பர், ஜனவரி. அதிமுக ஆட்சி வந்து எடப்பாடியார் வந்தால் லேப்டாப் கொடுக்க முடியும். உண்மை. அதிமுக ஆட்சியில் ஐம்பத்தஞ்சு லட்சம் லேப்டாப், புரட்சி தலைவி அம்மா, எடப்பாடியார் எல்லாம் சேர்ந்து பத்து வருஷத்தில் ஐம்பத்தஞ்சு லட்சம் லேப்டாப் கொடுத்தாங்க. வருஷத்துக்கு அஞ்சரை லட்சம். நீ பத்து லட்சம் லேப்டாப் கொடுத்து நேற்று போட்டிருக்க, முந்தா நேற்று போட்டிருக்க. இது வந்து ப்ரொக்யூர்மெண்ட் ஆகி மேனுஃபேக்சர் ஆகி வராது. இப்போ எப்படி ஜனவரி பிப்ரவரிக்குள்ளே வராது. ஸோ தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து உன்னால் கொடுக்க முடியாது. அதிமுக ஆட்சி வந்து எடப்பாடியார் வந்து அந்த லேப்டாப்பை கொடுப்பார். இந்த லேப்டாப் ஒரு மிகப்பெரிய புரட்சிகரமான தினம். சாமானிய குழந்தைகளுக்கு, அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ மாணவி மாணவியர்களுக்கு புரட்சி தலைவி அம்மா லேப்டாப் கொடுத்தாங்க. எத்தனையோ மாநிலங்களை ட்ரை பண்ணாங்க, கொடுக்க முடியல. ஆனால் புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு, தமிழ்நாடு அரசு மட்டும்தான் பத்து ஆண்டு தொடர்ந்து கொடுத்து, இந்த ஆட்சியாளர் மு க ஸ்டாலின் நாலு வருஷம் கொடுக்கலங்க. இப்போ வந்து பத்து லட்சம் லேப்டாப் கொடுக்குறேன்னு ப்ரொக்யூர்மெண்ட் ஆர்டர் போடுறான். அது மேனுஃபேக்சர் ஆகி லாஜிஸ்டிக் ஆகி வர்றதுக்குள்ளே மூணு மாதம் நாலு மாதம் ஆகும். இது மிகப்பெரிய தோல்வி என்பதுதான் எங்களுக்கு குற்றச்சாட்டு. இது இல்லைன்னு சொல்ல முடியுமா ஆட்சியாளர்கள்? மக்கள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இங்கே இருக்கின்ற நிருபர்கள், பொதுவானவர்கள், நான் சொல்றது உண்மையா பொய்யா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். எதுக்காக சொல்றேன்னா, இது ஒரு உதாரணம். ஃபாக்ஸ்கானில் பதினஞ்சாயிரம் கோடி, அது இன்னொரு உதாரணம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் இந்தியை தடை செய்ய போகிற அதுக்கு ஒரு மசோதா. ஏன்னா எப்படியாவது மொழியை வைத்து இல்லை வேற ஏதோ ஒரு பிரச்சனையை வைத்து மக்களை ஏமாற்றுவதற்காக தான் இன்றைக்கு இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் இன்றைய ஆட்சியாளர்களும் முயற்சி செய்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இந்த ஆட்சியாளருடைய முகம், பொய் முகம் முழுமையாக கிழித்தெறியப்படும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரட்டை இலை சின்னம் இருநூறு தொகுதிகளுக்கு மேலாக மாபெரும் வெற்றி பெறும். எம்ஜிஆர் ஆட்சி, அம்மா ஆட்சி எடப்பாடியார் தலைமையில் நிச்சயமாக மலரும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைத்த கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர் அத்தனை பேர்களுடைய மனமார்ந்த நன்றியை பாராட்டின்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஏதாவது சால்வை போடணுன்றவங்களாம் வந்து இப்போ தலைவர்கள்.
மாண்புமிகு இதய தெய்வம் தங்கத்தாரகை டாக்டர் அம்மா அவர்கள் நல்லாசியுடனும் மாண்புமிகு மக்களின் முதல்வர் வருங்கால தமிழக முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகம் சார்பில் ஐம்பத்தி நாலாவது ஆண்டு துவக்க விழா நலத்திட்ட உதவிகளை மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திய மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான அண்ணன் பி வி ரமணா அவர்களே அவர்களுக்கும், முன்னிலை வகித்த நகர கழக, ஒன்றிய கழக, பேரூர் கழக செயலாளர் அவர்களுக்கும், இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு சிறப்புரையாற்றிய அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற செயலாளரும் கழக செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான ஐயா பொன் சி பொன்னையன் அவர்களுக்கும், எம் சி தாமோதரன் அவர்களுக்கும், நாசா ராஜகோபால் அவர்களுக்கும், கே கே மூர்த்தி அவர்களுக்கும், டில்லி பாபு அவர்களுக்கும் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கழக, கிளை கழக செயலர் அனைத்தும் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
கடைப்பிடிக்கின்ற கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, சபரீசன் வழக்கமாக சொல்லுகிற கோயபல்ஸ் பொய், இந்த பொய் அவர்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. கிட்னி தெஃப்ட் தமிழ்நாட்டில் நடக்கிறதுக்கு அடிப்படை காரணமே இந்த ஸ்டாலின் ஆட்சி தான், திமுக ஆட்சி தான் என்பதை மக்கள் கூறுகிறார்கள் என்ற அந்த அச்சத்தின் காரணமாக பயந்து கொண்டு பொய் பேசுகிறார்.
இப்போ அதிமுக பொதுச் செயலாளர் கூட்டங்கள்ல தவெக கொடியை பிரபலமா பார்க்க முடியுது. இது வந்து தாவேகாவுடன கூட்டணியா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்தது. ஒரு மூத்த தலைவரா அதான் விஜய் கட்சியோட கொடி.
யாரோட கொடி? ஆ,
இது தா ஒரு அதிமுக மூத்த தலைவரா எப்படி பாக்குறீங்க? பாஜகவை கழட்டி விட்டு தாவேகோட கூட்டணி வைக்கிற ஐடியா ஏதாவது இருக்கா?
அது நான் ஊடகங்களின் கண் பார்வை சற்று கெட்டுவிட்டதோ என்று நான் கருதுகிறேன். லட்சக்கணக்கில் கூடுகிற மக்கள் கையில் ஏந்தி இருப்பது இரட்டை இலை சின்னம், அதிமுகவினுடைய கொடி. கூட எங்களுக்கு உறுதுணையாக பாசத்தின் காரணமாக வருவது விஜய் கட்சியினுடைய கொடி. அது நட்பு ரீதியாக வருகின்றது.
இப்போ அப்ப தமிழகத்தின் பல்வேறு இடங்கள்ல தூய்மை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. அவங்களுக்கு அவங்கள வந்து அராஜகமா திமுக அரசு கைது செய்யறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
தூய்மை பணியாளர்கள் கருணாநிதி குடும்பம், ஸ்டாலின் குடும்பம், உதயநிதி குடும்பம், சபரீசன் குடும்பம் எதிர்பார்க்கிற லஞ்சத்தை அந்த ஏழைகளால் கொடுக்க முடியாது. எனவேதான் அந்த ஏழைகளை அவர்கள் கண்டு கொள்வதே இல்லை.
இல்ல, கொரோனா காலகட்டத்துல ஒரு பெரிய இதுவா பார்த்த அவங்கள இப்போ போராட்டத்துல இருந்தும் அதை கண்டுக்கலன்னு.
நாங்கள் கண்டு நாங்கள் தான் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எடப்பாடி உரத்த குரலிலே கூறுகிறார், தூய்மை புதிய பணியாளர்களை ஏன் புறக்கணிக்கிறீர்கள் என்று கேள்வி கேட்கிறார். ஏழைகள் என்பதால் அவர்களால் உங்களுக்கு ஆதாயம் இல்லை என்பதால் அவர்களை மறந்து விட்டீர்களா என்று கேட்கிறார். திருப்பி போட்டு பாருங்க, தெரியும்.
தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து கட்சி உள்ள வந்து பல்வேறு பிளவுகள் வந்துனே இருக்கு. இதனால வந்து வாக்கு வந்து பின்னடைவு ஏற்படுமா வாய்ப்பு இருக்கா? அதை நீங்கள் எப்படி?
செல்லா காசுகள் அதை பிளவுகளாக காட்டுகிறார்கள். அவர்களுக்கு அவர்கள்லாம் செல்லா காசு கடல்ல மூழ்கிட்டவர்கள். அதை பற்றி கேள்வி கேட்பதே தப்பு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதிமுகவுக்கு எப்படி இருக்கு?
கட்டாயமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள், திறமைமிக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒன்றரை மணி நேரம் பேசினாலும் துண்டு பேப்பர் கையில் இல்லாமல் பேசக்கூடிய நினைவாற்றல் மிக்க புள்ளி விவர ஞானமிக்க எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வருவார், தனியாட்சி அமைப்பார், வெற்றியினை பெறுவார்.
அதிமுக கூட்டத்தில் அதிக அளவில் மக்கள் கூடுறாங்க. தவெக கூட்டத்திலையும் வந்து மக்கள் கூடுதாங்க. நாற்பத்தோரு பேர் இறந்துருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நாற்பத்தொரு பேர் சாவுக்கு பிரதான காரணம் ஆளுங்கட்சி ஆளுங்கட்சி கடமை தவறியது. போலீஸ்காரங்கெல்லாம் வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருந்தாங்க, நீதித்துறையை எதுக்குறாங்க. அதை விட முக்கியம், நாற்பத்தோரு பேருக்கு போஸ்ட்மார்ட்டத்தை ஒரே நைட்டில் ஒரு சாதாரண ஊரில் இருக்கிற ஆஸ்பத்திரியில் செய்ய முடியுமா? நாற்பத்தோரு பெட்டு போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு தியேட்டர் இருந்ததுதான் எதிர்பார்க்க வேண்டும். எப்பேற்பட்ட பச்சை பொய்யை போலீஸ் பேசுது, பேச வைக்கிறார் ஸ்டாலின், பேச வைக்கிறார் உதயநிதி என்று எண்ணி பாருங்கள். அவ்வளவும் திமுக தூண்டிவிட்டு செய்கிற, திட்டம் போட்டு செய்கிற சூதாட்டம், பொய்மை, இதுதான் உண்மை.
ஆனால்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அனை அதிமுக அணியில் பிரிந்த அனைவரும் வந்து ஒன்று சேர வாய்ப்பு இருக்குங்களா? சசிகலா உட்பட எல்லாரும் அனைவரும்.
கடலில் மூழ்கிவிட்ட கப்பலை எடுத்து நீங்கள் என்ன செய்ய போறீங்க? அது கேள்வியை கேட்காதீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருவேளை தவெகவும் பாஜகவும் இணை அதிமுகவும் இணைந்தா வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
இணையாமலேயே அண்ணா திமுக இரட்டை இலையாட்சி எடப்பாடி தலைமையிலே கட்டாயமாக அமையும். அதை நீங்க பாருங்கள். விலைவாசி விஷம்போல் ஏறிவிட்ட நிலையிலே திமுக வெட்டு பெண்களை ஓட்ட இரட்டை இலைக்கு எடப்பாடி முதலமைச்சராகணும்னு போக போறாங்க. இதுதான் உண்மை நிலை.
ஓகே, நன்றி.